அனைவருக்கும் வணக்கம். நம் தினம் ஒரு தேடல் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நம் நிகழ்ச்சியில் டாக்டர் APJ அப்துல் கலாம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி தான் பார்க்க போகிறோம். டாக்டர் ஆவுல் பக்கீர் ஹைனுலாபுதீன் அப்துல் கலாம் அக்டோபர் 15, 1931 அன்று தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்தில் ஒரு ஏழ்மையான இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்தார். அவரது தந்தை ஒரு படகு உரிமையாளர். அப்துல் கலாம் குடும்பத்திற்கு உதவும் பொருட்டு தனது பள்ளி படிப்பின் போது செய்தித்தாள்களை விநியோகம் செய்தார். ராமேஸ்வரத்தில் தனது பள்ளி படிப்பை முடித்த பிறகு திருச்சியில் உள்ள ஜெயின் ஜோசப் கல்லூரியில் இயற்பியல் பட்டம் பெற்றார். பின்னர் சென்னையில் உள்ள MIT கல்லூரியில் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படித்தார். விஞ்ஞானியாக அப்துல் கலாம் படிப்பை முடித்ததும் 1960இல் இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தில் விஞ்ஞானியாக பணியை தொடங்கினார். அதன் பிறகு இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தில் பணிபுரிந்தார். அங்குதான் இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஏவுகணை வாகனமான SLV-3 ஐ உருவாக்கி ரோகிணி 1 செயற்கைக்கோளை வெற்றிகரமாக விண்ணில் ஏவினார். இந்த சாதனையின் காரணமாக அவர் இந்தியாவின் ஏவுகணை நாயகன் என்று அழைக்கப்படுகிறார். 1998இல் நடந்த பொக்ரான் 2 அணு ஆயுத சோதனையில் தலைமை திட்ட ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு இந்தியாவை அணுசக்தி வல்லரசாக மாற்றுவதில் முக்கிய பங்காற்றினார். இந்த அரும்பணிகளுக்காகவும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையில் அவர் ஆற்றிய அளப்பரிய பங்களிப்பிற்காகவும் 1997இல் இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா அப்துல் கலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. குடியரசுத் தலைவராக அப்துல் கலாம் 2002இல் இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவராக பதவியேற்றார். அவர் மக்களின் குடியரசுத் தலைவர் என்று அன்புடன் அழைக்கப்பட்டார். நாட்டின் பல கிராமங்களுக்கு சென்று பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுடன் உரையாடுவதை அவர் மிகவும் விரும்பினார். இளைஞர்களுக்கு கனவு காணவும் கடினமான உழைக்கவும் அவர் எப்போதும் ஊக்கமளித்தார்.
இறுதியாக ஜூலை 27, 2015 அன்று சில்லாங்கில் மாணவர்களுக்கு உரையாற்றி கொண்டிருக்கும் போது காலமானார். தன்னம்பிக்கை, எளிமை மற்றும் தேச பக்திக்கு அவர் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. வெற்றியை விட தோல்விகள்தான் ஒரு சிறந்த பாடம் என்று சொன்ன அப்துல் கலாம் இந்தியாவின் மிக உயர்ந்த சிகரங்களை தொட்டபோதும் ஒருபோதும் தனது எளிமையை இழக்கவில்லை. இந்தியாவின் ஏவுகணை நாயகனாக, நாட்டின் குடியரசுத் தலைவராக, இளைஞர்களின் வழிகாட்டியாக, இப்படி பல முகங்கள் கொண்ட அவர் மக்களின் குடியரசுத் தலைவர் என்று ஒற்றை வார்த்தையாலேயே நம் மனதில் என்றென்றும் நிற்பார். அவரது வாழ்க்கை ஒரு சாமானிய மனிதனின் அசாத்தியமான பயணத்திற்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டு. நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரியா ஆனந்தன். வணக்கம்.